இறந்தவரின் பொருட்களை வைத்திருக்கிறீர்களா? மரணமடைந்தவர்களின் ஜாதகத்தை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. அதை ஓடும் தண்ணீரில் விட்டுவிடுவது நல்லது. மரணமடைந்தவர்களின் உடைகளை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. அதை எரித்து விட வேண்டும். இறந்தவர்களின் ஒன்று அல்லது இரண்டு ஆடைகளை நன்கு துவைத்து பீரோவில் வைத்து கொள்ளலாம். பிறகு அவர்களுக்கு சாமி கும்பிடும்போது அதை வைத்து பூஜை செய்யலாம். சில பேர் இறந்தவர்களின் பொருட்களை ஞாபகார்த்தமாக வீட்டில் வைத்திருப்பார்கள். அப்படி வைத்திருந்தால் அதை பயன்படுத்தக்கூடாது. இறந்தவர்களின் நகைகளையும் பயன்படுத்தக்கூடாது. அதை வேறு பொருளாக மாற்றி பயன்படுத்தலாம். சில சமயங்களில் அன்புக்குரியவர்களின் நினைவாக பொருட்களை வீட்டில் வைத்திருப்பது மனதிற்கு ஆறுதல் அளிக்கும். இருந்தாலும் உங்கள் வீட்டிற்கு பெரும் துக்கத்தை ஏற்படுத்தியவர்களின் ஜாதகத்தை முக்கியமாக வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இது வீட்டில் எதிர்மறை சக்திகளை கொண்டு வரும். உங்கள் மனதுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் பொருட்களை மட்டும் வீட்டில் வைத்திருக்கலாம். ஏதேனும் குறிப்பிட்ட பொருள் அல்லது அந்த நபரின் ஜாதகம் உங்கள் வீட்டில் இருக்கலாமா வேண்டாமா என உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் குடும்ப ஜோதிடர் அல்லது ஆன்மீக குருவிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. முடிவில் இறந்தவர்களின் பொருட்களை வைத்திருப்பது ஒரு தனிப்பட்ட விஷயம். சிலருக்கு அது மகிழ்ச்சியை தரும், சிலருக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். உங்கள் மனதில் என்ன சொல்கிறதோ அதன்படி செயல்படுவது மிக மிக முக்கியம். இறந்தவர்களின் காலணிகள், கைக்கடிகாரங்கள் என எந்த அன்றாட பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது. அது தங்க நகை நகையாகவே இருந்தாலும் அதை அழித்துவிட்டு வேறு செய்ய வேண்டுமே தவிர அதை உபயோகப்படுத்தக்கூடாது. இறந்தவர் பயன்படுத்திய படுக்கை பாயை பயன்படுத்தக்கூடாது. இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் பணிகள் தடைபட்டு பிரச்சனைகளில் முடியும். இவ்வாறு செய்வதால் தீய சக்தியின் தாக்கம் அதிகரிக்குமாம். அதனால் இறந்தவர்களின் இந்த பொருட்களை வீட்டில் வைத்திருந்தால் அதை ஆற்றில் மிதக்க விட வேண்டும் அல்லது எரித்து விட வேண்டும்.